வாழ்த்துங்கள்.
தீர்க்க சுமங்கலி பவ, தீர்க்க சுமங்கலி பவ, தீர்க்க சுமங்கலி பவ. ஆமாம் பெண்ணே, இத பார்த்தையா? நீ யார் என்றே தெரியவில்லை.
நமஸ்காரம் சுவாமி.
ஆகட்டும், நீ யார் என்றே தெரியவில்லை. என்னுடைய பாதத்தில் விழுகின்றாயே, யார் நீ?
சுவாமி, இப்பொழுது என்னவென்று வாழ்த்தினீர் என்னை?
என்ன? தீர்க்க சுமங்கலி பவா என்று வாழ்த்தினேன்.
தீர்க்க சுமங்கலி பவா என்றால் அதற்கு அர்த்தம்?
தீர்க்க சுமங்கலி பவா என்றால் இதை பார்த்தையா, பூசும் மஞ்சளோடும் குங்குமத்தோடும் கட்டிய தாலியோடும் எப்போது உன்னுடைய கணவனா கூட நீ நீண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்தினேன்.
எப்பொழுதும் கணவர் கூடவே சேர்ந்திருக்கும் பெண்ணை பார்த்து தான் தீர்க்க சுமங்கலி பவா என்று உரைப்பார்கள்.
உண்மைதான், உண்மைதான்.
அப்படித்தானே? என்னுடைய கணவர் இப்பொழுது எந்த நிலையில் இருக்கின்றார் தெரியுமா?
எப்பேற்பட்ட நிலையில் இருக்கின்றார்?
பாருங்கள், பிணக்கோலத்தில் இருக்கின்றார். உரைத்தது உரைத்து விட்டேன்.
சரிதான்.
உங்களுடைய வார்த்தை பொய்யாக மாறக்கூடாது. ஆகையால் என்னுடைய கணவருக்கு உயிரை தாருங்கள்.
என்ன, இருந்த போன பிணத்திற்கு நான் உயிரை கொடுக்க வேண்டுமா?
நீங்க தான் கொடுக்கணும். அப்ப சொல்லும் போது தெரியுதா?
ஏய் நாரதா,
தாத்தா வாங்க.
இதற்கு தான் பூலோகத்தை விட்டு ஓடி வந்தேன்.
இல்லையே, என் பின் தொடர்ந்து வராமல் இங்கே உங்களுக்கு என்ன வேலை? இந்த பெண்ணிடத்தில் என் பெண்ணிடத்தில் நீங்க வரணும்.
பகவானுக்கு பொழுது வெடி வெடிய வச்சனமாகுது, இங்க போற பெரிய வச்சனமாகுது.
உண்மைதான்
இல்லப்பா, கத்திரிக்கோல அங்கேயே தாங்குது. தாத்தா, இந்த பெண்ணை சுமங்கலை தீர்க்க சுமங்கலை என்று வாழ்த்து விட்டீர்கள்.
நாரதா, உண்மைதான்.
ஆனால் உங்களால் உயிரை கொடுக்க முடியாது. சரி, நீங்கள் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா?
கண்டிப்பாக.
அதை பார்த்தா துளசி மாடம், அந்த துளசி மாடத்தின் அருகிலே அமர்ந்திருக்க வேண்டும்.
என்ன செய்ய வேண்டும்? உண்மைதான்.
நான் அழைக்கும் வரை வெளியில் வரக்கூடாது,
அப்படி என்றால் நீ அழைக்கும் வரை நான் வெளியே வரக்கூடாது.
வரக்கூடாது.
அப்படியா?
துளசி மாடத்தின் அருகில் இருக்க வேண்டும்.
ம், ஆகட்டும் ஆகட்டும், சீக்கிரமாக அழைக்க வேண்டும்.
புறப்படுங்க, புறப்படு புறப்படு. தாத்தா சீக்கிரம் புறப்பா.
எங்க போறீங்க
நாரதா,
எங்க போறீங்கன்னு கேக்குறேன். ஏன்
அம்மா
சுவாமி, என்னுடைய கணவர் உயிரை தாருங்கள்.
நாரதா,
காலையில உயிரை போயிடு பழுகுதே.
இருந்தாலும் நான் கொஞ்சம் இதுவாக தான் இருக்கின்றேன், பார்த்துக்கலாம்.
சுவாமி, என்ன இது?
என்னம்மா?
நீங்கள் தான் உரைத்தீர், வைகுந்தத்தில் காட்சி தரும் பகவானை சந்தித்தால் என்னுடைய கணவர் உயிர் கிடைக்கும் என்று. ஆனால் இப்பொழுதும் கிடைக்கவில்லையே. இந்த பெரும் பாவி என்றும் நான் என்ன செய்வேன்?
இல்ல, நம்ம ரெண்டு பேரும் பெரிய தப்பு பண்ணிருக்கோம், தவறு செய்திருக்கோம்.
தவறா? நாம ரெண்டு பேரும் செய்தோம்.
ஆமா, ஒரு பொருளை தொலைச்ச இடத்துல தான் தேடணும்.
உண்மைதான்,
இந்த இடத்துல தொலைச்சிட்டு அங்க போய் தேடினா அந்த பொருள் கிடைக்குமா?
நாம ரெண்டு பேருமா தவறு செய்தோம்.
ஆமா, நீதான், நீ நானும் தான். அதாவது உன்னுடைய கணவனின் உயிரை எடுத்தது யார்?
யா யமதர்மன்.
யார்? யமதர்மன்.
உண்மைதான்.
அதனால் யமனத்தில் சென்றாலே இதற்கு விமோசனம் கிடைக்கும்.
அப்படியா?
ஆமாம்,
அப்படி என்ன வாங்க போல
நீ இங்கே இருமா.
இல்ல வாங்க போல.
இல்ல இல்ல இல்ல, நீ இங்கே இரு. அவரை அழைத்து வருவது என்னுடைய பொறுப்பு. பத்திரமா இரு, வரேன்.
இறைவா, இந்த பாவி நான் இன்னும் என்னென்னத்தான் துன்பங்களை அனுபவிக்கப் போகின்றனோ தெரியவில்லையே. வான்மழையில் தான் நனைத்தால் பால் நிலவோ கரைந்திடுமா? நீ இருந்தால் நில ஒளிதான் சுகம் தருமா? மரக்கிளையில் ஒரு குருவி கூடு கட்டி வாழ்ந்தது. அந்தரத்தில் ஆலமரத்தில் ஆலமரம் சாய்ந்தது. என்ன தவிக்க விட்ட தாயே, இன்னும் தவிக்க விடலாமா? என்ன தவிக்க விட.
அன்பே சுமந்து சுமந்து.
அதிகாலை மண்டபத்தில் அரண்யத்தில் எங்க தந்தை ஆறு கூடிய அதிகாலை மண்டபத்தில் அரண்யத்தில் எங்க தந்தை ஆறு கூடிய அரியர் வாழ அமரர் வாழ ஆறு மாதர் அமுது மூட்ட அருமகர சரவணத்தில் ஏறினான். அரியர் வாழ அமரர் வாழ ஆறு மாதர் அமுது மூட்ட அருமகர சரவணத்தில் ஏறினான். அரிய ஞான பறையவனத்தில் உரிய அறிவு மாதர் அன்னை
<laughs>
ஆண்டவா ஆண்டவா ஆண்டவா, இந்த உலகத்தில் யாருக்கும் வரக்கூடாத சோதனை எனக்கு வந்து விட்டது. நான் என்ன செய்வேன் இறைவா? சிவ சிவா என்று இந்த உண்மை தெரிந்து விடுமோ, என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று ஒன்றும் தெரியாமல் பயந்து கொண்டிருக்கிறது.
நாராயணம் நாராயணம். இந்த வைவு சுதா பட்டணத்துக்கு வந்து ரொம்ப நாளாயிடுச்சு.
கொடுமையோ கொடுமை.
என் மாப்பிள்ளை கல்யாணத்துக்கு கூட வரல. மரும் புள்ள என்ன பண்ணிக்கிறாரு தெரியல.
என் சின்ன மாமனார் வந்திருக்கிறார் அப்பா. இங்கு எதற்கு வந்தார், ஏன் வந்தார்? இந்த நேரத்தில் அவர் வர வேண்டுமா ஈசா?
நாராயணம் நாராயணம் நாராயணம்.
மாமா வாருங்கள் வாருங்கள், அமருங்கள் மாமா, அமருங்கள்.
ஓ நல்ல மரியாதை.
வீணாகான பிரியரே, வீணாகான எங்கெங்கு சென்று வந்தேன், என்னென்ன கண்டு எங்கெங்கு சென்று கண்டு வந்து அந்த விடயம் தன் அந்த விடயம் தன்னை வந்தானே. மாமா, இந்த மருமக பிள்ளையை வாழ்த்துங்கள்.
நல்லா இரு, நல்லா இரு, நல்லா இரு.
ஆமா, நீங்க வந்ததிலிருந்து எனக்கு உடலே ஒரு மாதிரியாக இருக்கிறது.
காரணம்
என்னவென்று தெரியவில்லை, பதட்டமாக இருக்கிறது.
இங்கு எனக்கு என்ன வேலை இருக்கின்றது?
ஆமா, நீங்கள் உங்களுடைய மகளை கொடுத்து உங்களுடைய அண்ணன் மகளை எனக்கு கொடுத்தீர்கள்.
ஆமாம் ஆமாம்
நீண்ட நாட்கள் ஆகிவிட்டது. இதுவா அதுவும் பத்து பெண்களை கொடுத்தீர்கள், இதுவரை வந்ததே கிடையாது.
ஆமாம், கிடையாது.
ஆனால் இப்பொழுது இவ்வளவு அவசரமாக
காரணம் இருக்குது. உன்னுடைய பெருமையை நினைத்தால் எனக்கு மிக மிக அருமையாக இருக்கின்றது.
என்னுடைய பெருமை கொடி கட்டி பறக்கிறதா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்னை போற்றி புகழ்ந்து கொண்டிருக்கிறார்களா?
எப்படி தெரியுமா?
எப்படி?
உலகத்தில் இருக்கும் பாமர மக்கள் இந்த மும்மூர்த்தி தேவர்களைத்தான் தொழுவார்கள், அவரிடத்தில் தான் வரத்தை பெறுவார்கள்,
ம் ஆமா, அந்த ஈசன், அந்த பிரம்மன், அந்த ஆண்டவன் எம்பெருமான் நாராயணன் இவர்களைத்தான் வணங்குவார்கள்.
வரத்தை அவரிடத்தான் பெறுவார்கள்.
ஆ
ஆனால் இதில் ஒரு அதிசயம் என்ன தெரியுமா?
என்ன?
ஒரு பெண்ணானவள் உனை கோரி தவம் இருக்கின்றாள்.
ஆ <laughs> மாமா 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 மாமா, நான் உன்னை எப்படி போற்றி புகழப் போகிறேன் மாமா?
அதிசயம், அதிசயம்,
இந்த உலகத்தில் என்னையும் ஒரு பெண் வணங்குகிறாள், தவம் இருக்கிறாள், என்னை பார்க்க வேண்டும் என்று.
தவம் இருக்கின்றாள். உன்னை பார்க்க வேண்டும், உன்னிடத்தில் வரத்தை பெற வேண்டும் என்பதற்காகவே தவம் இருக்கின்றாள்.
அடடடா, அவ்வளவு பக்தியில் சிறந்தவளா?
ஆமாம் மாப்பிள்ள.
மாமா மாமா, இப்ப போனோம், நான் போய் அவளை பார்க்கணுமே. அவ என்ன கேட்கறாள் அந்த வார்த்தை கொடுக்கணும். ஆமா,
அவள் என்ன கேட்கின்றாள் தெரியுமா?
என்ன கேக்குறா?
கட்டிய கணவன் உடனே சாக வேண்டும், கள்ள காதலன் நூறாண்டு காலம் வாழ வேண்டும்.
மாமா, இது என்ன, இது என்ன அக்கிரமம், இது என்ன அநியாயம்? ஏதோ ஒரு நல்ல செயல் நடக்கும், நாம போய் வாழ்த்து கொடுக்கலாம், வரம் கொடுக்கலாம்னு பார்த்தா கட்டிய கணவன் அன்னிகா சாகணும், கள்ள புடிச்சும் நூறு வருஷம் வாழணும்னு தவங்கிறாளா?
நூறு வருஷம் வாழணும் அப்படி உங்ககிட்ட வரவாங்க போறாளா?
அப்படியா?
ஆமாம்.
நான் என்ன செய்யறேன்னு பாரு.
அப்படியா?
நான் எப்படிப்பட்டவன், நான் எப்படிப்பட்ட புத்திசாலியா? ஏமா அவளுக்கு நான் என்ன பண்றேன்னு இப்ப பாரு.
அப்படியா? புறப்படு.
ஆறு அடி வீடு, அதன் பேரு சுடுகாடு. போனா திரும்பி வர முடியாது. கொஞ்சம் நாளா நான் இருக்கும் இடம் தெரியாது. ஆறு அடி வீடு, அதன் பேரு சுடுகாடு. போனா திரும்பி வர முடியாது.
கொஞ்சம் பாழாயிருக்கும் இடம் தெரியாது. ஆறாயிரம் பெண்ணே உஷார், பெண்ணே உஷார்.
கட்டிய கணவன் நூறு ஆண்டு வாழணும். உன் கள்ள புருஷன் இன்னைக்கே சாவணும், இன்னைக்கே சாவணும், இன்னைக்கே சாவணும். என்னை யார் என்று நினைத்தாய்?
நல்லா நல்லா இருக்கு சுவாமி, நன்றாக இருக்கின்றது. ஆமா, என்ன வரைத்து கொடுத்தீர்கள்?
உன்னுடைய கணவன் நூறு வருஷம் வாழணும், உன் கள்ள புருஷன் இன்னைக்கு சாவணும்.
எனக்கு தாலி கட்டிய கணவர் நூறு வருடம் நன்றா வாழணும், கள்ள புருஷன் சேர்த்துடணும்.
செத்து போனோம்.
இது உண்மைதானே?
ஆமா, மாற மாட்டான்.
வாக்கு மாறாதே. சார், என்னுடைய கட்டிய கணவர் யார் தெரியுமா?
ஏன் சந்தேகமா என்ன? யாரு
என்னுடைய கட்டிய கணவர் இப்பொழுது எந்த நிலைமையில் இருக்கின்றார் தெரியுமா?
எப்படி இருக்கிறாரு?
கட்டிய கணவரே பிணக்கோலத்தில் இருக்கிறார். கட்டிய கணவரே பிணக்கோலத்தில் இருக்கிறார். நான் கள்ள புருஷன் வேலை வச்சுக்கிறேன் நானு.
இதுவா லூசா?
இதுதான் என் கட்டிய கணவர்.
இந்த போனமா
சரி, கட்டிய கணவர் நூறு வருடம் வாழணும்னு வரத்தை கொடுத்துட்டீங்க. என்னுடைய கணவருக்கு உயிரை தாங்க.
எங்கயா போனான்?
என்னுடைய கணவருக்கு உயிரை தாங்க.
ஆனா கொஞ்ச நேரம் இரும்மா.
என்னுடைய கணவருக்கு உயிரை தாங்க.
ஐயோ, நான் கொடுக்க முடியாது கொஞ்சம் மாமா.
பூனை காசரை பூசிக்கின மாதிரி இருக்கிறாரு.
இல்ல என்ன நடக்குதுங்க?
என்ன
இல்ல என்னதான் நடக்குதுங்க?
ஏமா ஏமா உங்ககிட்ட மாட்டிக்கணுமா?
ஏங்க மாட்டின?
ஐயோ, என்னுடைய கணவருக்கு உயிரை தாங்க.
ஐயோ ஐயோ, ஆனா கொஞ்ச நேரம் சுகமா இருமா.
என்ன
மாமா நீ தான் சொன்ன.
சுவாமி, நீங்க தானே உரைத்தீர்கள்.
ஐயோ ஐயோ, என் உயிரை இவன் பாதி வாங்கிடுவா போலக்குதாப்பா.
நான் என்ன சொன்னேன்?
பூலோகத்துல ஒரு பெண்ணு உன்னையே கோரி தவம் இருக்கிறான்.
ஆமா ஆமா இருக்கிறா.
கள்ள புருஷன் வாழணும், கட்டிய கணவன் சாகணும்னு சொன்னேன்.
ஆ ஆமா,
நான் இங்க வந்து பார்த்தா நான் மாத்தி கொடுத்துட்டேன்.
அதோ உட்காரா பாரு அந்த பொண்ணு. அதோ கேட்டவ உங்ககிட்ட வரங்க கேட்க பாரு, அதோ இருக்கா பாரு, அந்த பொண்ணு தான்.
அந்த பொண்ணா? ஆடா பாவி, நான் அங்க வந்து கொடுத்துட்டேனாயா?
ஏன் ஐயா என்ன கேட்காம கொடுத்தேனே?
நான் என்ன செய்வேன்? வச்சு
ஐயோ, உங்களுடைய வாக்குவாத போது என்னுடைய கணவரின் உயிரை தாங்க.
இப்ப வச்சுட்டு போன்றால நான் என்னத்த பண்ணுவேன்?
உயிரை கொடு.
ஐயோ, உயிரை நான் கொடுவா மாமா, உனக்கு தெரியாதா?
ஆமா, நீ தானே உயிர் எடுத்த. ஆ
எனக்கு உயிரை பிடிக்கத்தாயா தெரியும், கொடுக்க தெரியாதியா?
ஆ ஆ
ஒருவேளை இன்னைக்கு போயிடுன்னு நினைக்கிறேன், இன்னைக்கு போயிடுன்னு நினைக்கிறேன்.
அது என்ன தெரியும், என் பிராணனை போடும் பழகுது இன்னைக்குதான். உயிரை கொடுக்கிற அதிகாரம் எனக்கு இல்லை, பிடிக்கிற அதிகாரம் தான் எனக்கு கொடுத்துருக்குறாங்க.
ஆ ஆ
அதனால கொடுக்கிற உரிமை எங்கிட்ட இல்லைப்பா, என்னால கொடுக்க முடியாது.
கிடையாது, உன்னிடத்தில் கிடையாது.
அப்ப எப்படி ஆவறது?
அது அதான் தெரியல. நம்ம தன்னதான்
இந்த இந்த
இந்த என்ன ப- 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 நீ
எப்படிதான் அந்த புரியலையாப்பா?
இப்ப உயிர் கொடுக்கணுமே.
மாமா, என்னை காப்பாத்துறதுக்கு ஒரு வழி நீ தான் சொல்லணும். நான் என்ன பண்ணுவேன்?
நான் என்ன சொல்றது?
ம்
ஆமா, அதாவது உயிரை பிடிக்கும் உரிமை உமக்கு இருக்கிறது, உயிரை கொடுக்கும் உரிமை யார் யாருக்கு இருக்கு?
ம் அந்த வியாபார மூவர் தான் பார்த்து அதை செய்ய வேண்டும்.
போய் அழைத்து வாருங்கள், உயிரை கொடுங்கள்.
அவங்கள நான் போய் கூப்பிட்டா அவங்க எனக்கு ஒரு பெரிய தண்டனை கொடுத்துருவாங்க. அவங்க பேசுங்க
கரணம் தவறு செய்தது நீ.
தெரிஞ்சு போச்சா உனக்கும்? அது
ஆஹா, எனக்கு எனக்கு மட்டும்தான் தெரியும், வேற யாருக்கும் தெரியாது.
அப்படியா?
ஆமா.
நடந்தது நடந்து போச்சு, என்ன செய்யறது?
ஏ ஏ
ஏதோ அன்று மதிமழங்கி அந்த மாதர்கள் ஆடிய ஆட்டத்தை கண்டு அப்படி செய்து விட்டான் அந்த சித்திரபுத்திரன்.
ஏ
அதற்கு ஒரு வழி பிறக்கும் வர அந்த உயிரை வைத்திருக்க வேண்டும் என்று பாதுகாத்து வைத்துக் கொண்டிருக்கிறோம்.
ஏ
எங்க காப்பாத்தி விடுறது உங்ககிட்ட தான் இருக்குது.
அப்படியா?
ஆமா, உன் பொண்ணு வாழணுமா இல்லையா?
மரும் புள்ள அவ்வளோ உஷாராகிற. ஏ சரி, மும்மூர்த்தி தேவர்களை நடித்து வந்தால் உயிரை கொடுக்கும் திறமை.
போய் கூப்பிட்டா ஓடு ஓடு ஓடு, போய் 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 கூட்டு.
உனக்கெல்லாம் நான் வேலைக்காரனா? நானு இல்ல வேலைக்காரனா?
இல்லப்பா, போ போ போய் போய் கூப்பிட்டா. மாமா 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 மாமா
மணி ஒரு மணிக்கு வந்தார். அஞ்சு ஆறு மணி ஆக போது இன்னமுங்கிற நீ பதினோரு மணி உள்ள போன இப்போ தான் வெளியே வந்த.
வெளியே வந்துக்கிறேன். அது என்னமோ ஆண்டவன் ஆண்டவன் இதுல என்னை இப்படி போய் அப்படி போய் இப்படி மடக்கி வைத்து விட்டுருக்கோம்.
அவர் என்ன பண்ணுவார் லோல் போடு.
மும்மூர்த்திகள் வர வேண்டும், அவ்வளவுதானே?
ஆமா, ம்,
அப்பா
இங்க எங்க இருக்கிறாங்க?
வாங்கப்பா வாங்கப்பா வாங்கப்பா, பொண்ணை மரத்தை விட்டு வா.
எங்கடா இருக்கிறீங்க?
நல்லா நல்லா தூங்கிட்டியா தாத்தா?
இன்னும் யாரு
வில்லு மரத்தம் இல்ல. ஆ நார்த்து நாருது, உங்க கதை நல்லா நாருது. வா
என்ன ஒரு தாத்தா எங்கிறாரு?
தாத்தா.
உன் பாட்டி பார்க்க நான் செல்ல வேண்டும்.
ஓ ஓ ஓ ஓ ஓ
புறப்பட்டு வரலாமா?
இவங்கெல்லாம் எப்போ வந்தாங்கங்க?
எல்லாம்
யமதர்மா, வைகுந்தத்து தளபதி பட்டணத்தை விட்டு எதற்காக நீங்க வந்தாய்?
அதானே கேள்வி கேள்விகள் கேள்விகள்.
ஏன் வந்தாய்?
தலை தலையில போட்ட விதி இலையில வந்து விழுந்து போச்சு. நான் என்ன பண்ணுவேன்?
யமதர்மா, நீங்க வந்த காரணம்
ஐயோ, நான் என்னத்த காரணத்தை சொல்லுவேன்? சொல்லும்பா.
உன்னை எதற்காக நாங்கள் மும்மூர்த்திகள் தேர்ந்தெடுத்திருக்கிறோம்?
ஆமா,
உயிர்களை அதை விடுத்து இங்க எதற்காக வந்தாய்?
பிடித்து கொண்டு வருவதற்கு.
அதில் தான் வம்பு வந்தது.
ஐயோ, அங்கதான் வந்துச்சே பெரிய வம்பு. ஏதோ நடந்தது நடந்தது.
நாரதா, இதோட என் வேலை முடிந்தா என் பாட்டி இல்லை தாத்தா. நிறுத்து நிறுத்து.